இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அமைச்சர் கே என் நேருவை சுற்றி வளைக்கும் அமலாக்கத்துறை. நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் மெகா ஊழல், அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வெளியிட்ட அமலாக்கத்துறை. ஆவணங்கள் சிக்கியதாக அதிரடியாக செய்தி வெளியாகி உள்ளதப்பா. அங்க கடிச்சு இங்க கடிச்சு கடைசியில நம்ம அமைச்சர் மீதே கை வைக்குதுப்பா அமலாக்கத்துறை. அதிர்ந்தே போய்விட்டது திமுக. ஆனா அமலாக்கத்துறைக்கு தக்க பதிலடிய திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் தந்திருக்கின்றார். சோ நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை சொல்லுதே, எதன் அடிப்படையில, அதற்கு திமுக தரப்பிலிருந்து என்ன பதில் தந்திருக்காங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தையும் விரிவா இந்த வீடியோல பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ அமலாக்கத்துறையினுடைய ஆட்டத்தை பார்க்கலாமா? உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த ஏழாம் தேதி அமலாக்கத்துறையானது நம்ம கே என் நேரு அவருடைய சகோதரர்கள் வீட்லையும் அவங்க மகன் வீட்லையும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இடங்கள்ல அதிரடியாக ரெய்டு நடந்தது. அதுலேயும் ஆரியபுரத்தில் இருக்கக்கூடிய கே நேரு தம்பி ரவிச்சந்திரனுடைய வீட்டில் மூன்று நாள் தொடர்ச்சியாக ரெய்டு நடந்தது. இந்த ரெய்டு எதற்காக என்று பார்க்கணும்னா கொஞ்சம் நம்ம பின்னோக்கி போய் பார்க்கணும். நம்ம கே நேருடைய தம்பிகளும் அவருடைய மகனும் வந்து சேர்ந்துக்கிட்டு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில கடன் வாங்குகின்றார்கள். ட்ரூ ட்ரோம் என்ற நிறுவனத்தை காட்டி, ஏங்க இந்த நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் காற்றாலை மின்சாரம் தயாரிக்க போகிறோம், அதனால எங்களுக்கு ஒரு முப்பது கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவணங்களை சமர்ப்பித்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில முப்பது கோடி ரூபாய் கடன் பெறுகின்றார்கள். இப்படி கடன் பெற்றதே வந்து மோசடி அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுது. ஏன்னா போலி ஆவணங்களை கொடுத்து முப்பது கோடி ரூபாயை பெற்றிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. எந்த நிறுவனத்தின் பெயர்ல வாங்கினாங்க? ட்ரூ ட்ரோம். இந்த நிறுவனத்தின் பெயர்ல கடன் வாங்கினாங்க இல்லையா? இந்த நிறுவனத்துக்கு காற்றாலை மின்சாரம் தயாரிப்பதற்கான எந்த விதமான அனுபவமும் இல்லையா? இப்படி அனுபவமே இல்லாத ஒரு நிறுவனத்தை வச்சுக்கிட்டு முப்பது கோடி ரூபாய் வாங்கி காற்றாலை மின்சாரம் தயாரிக்க முடியுமா? இதுல இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ட்ரூ ட்ரோம் என்ற நிறுவனமே இல்லை. இல்லாத ஒரு நிறுவனத்தை காட்டி முப்பது கோடி ரூபாய் கடன் வாங்கியிருப்பதாக தெரிகிறது. இல்லாத நிறுவனத்தை காட்டி முப்பது கோடி ரூபாய் கடன் வாங்கினா காற்றாலை மின்சாரம் தயாரிப்பாங்களா? கம்பெனியா இல்ல, காசு வச்சு என்ன பண்றது? உடனடியாக கே நேருடைய தம்பிகளும் அவருடைய மகனும் என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே அவங்க பல நிறுவனங்களை வச்சு நடத்துறாங்க. டிவிஎச் என்ற கட்டுமான நிறுவனம் இருக்குது. அது மட்டும் இல்ல, டிவிஎச் ரிசோர்ஸ் பிரைவேட் லிமிடெட் இருக்கிறது. இப்படி பல நிறுவனங்கள் இருக்கின்ற போது அந்த நிறுவனங்களுக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கிறது. ஸோ அந்த கடனை இந்தியன் ஓவர்சீஸில் வாங்கின முப்பது கோடி ரூபாயை வச்சு அடைச்சிடுறாங்க.
இவங்க காற்றாலை மின்சாரம் தயாரிக்கவில்லை. இப்போ வங்கியை பொறுத்த வரைக்கும் எதற்கோ கடன் வாங்கினாங்க, ஆனா கடன் வாங்கி எதனுடைய கடனும் அடைச்சாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பிறகு வாங்கின கடனை கட்டணுமா இல்லையா? வாங்கின கடனை கட்டவே இல்லை. அப்படி கட்டாத காரணத்தினால வங்கியானது போய் கேட்குது, ஏப்பா நிறுவனமே தொடங்கலை, மொத்தமாக லாஸாக போச்சு, நாங்கள் எங்கே கட்டுறது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியானது பண மோசடி புகார் தருகிறது சிபிஐ கிட்ட. உடனே சிபிஐ வந்து விசாரிக்கிறது. அப்பதான் தெரியுது இந்த பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியிருக்கின்றார்கள், சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது, அவாலா பண மோசடி நடந்திருக்கிறது அப்படின்ற விவரமானது சிபிஐக்கு தெரிகிறது. இப்படி சிபிஐ பதிந்த வழக்கில் தான் கடந்த ஏழாம் தேதியிலிருந்து மூன்று நாள் தொடர்ச்சியாக கே என் நேரு தம்பி அவருடைய வீடுகளிலும் அலுவலகங்களிலும் அதிரடியாக சோதனை நடந்தது. அந்த சோதனையில தான் நல்லா தெரியுது, ஏய்யா கடன் வாங்கினீங்களே கட்டினீங்களா? கட்டலை. சரி, அந்த பணத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த முறைகேடாக வந்த பணத்தை கடனில் அடைச்சது மட்டும் இல்லாமல் மீதி இருக்கிற பணங்களை வெளி மாநிலங்களுக்கு அவாலா பணமாக அனுப்பி அதை நல்ல பணமாக திரும்ப பெற்றிருக்கின்றார்கள். சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது. இதுல கே நேரு தம்பி அவங்க மகனெல்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த முப்பது கோடி ரூபாய் தான் ஊழல் செஞ்சு சம்பாதிச்சிருக்கிறாங்கோ, வங்கியை ஏமாத்தி சம்பாதிச்சிருக்காங்கோ அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டிஜிட்டல் பதிவுகள் மற்றும் சொத்து ஆவணங்கள் எல்லாம் வச்சு ஆராய்கின்ற பொழுது இவங்க வங்கியில மட்டும் மோசடி செய்யல, அதை தாண்டி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலையும் இவங்க ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்தும் சேர்த்திருக்கிறாங்க, பணங்களும் நேரடியாக பெற்றிருக்கின்றார்கள் அப்படின்றது அமலாக்கத்துறைக்கு தெரிந்திருக்கிறது. எப்படா நகராட்சி துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில ஊழல் நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, குறிப்பாக இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில டெண்டர் விடுவாங்க இல்லையா, அந்த டெண்டர்ல முறைகேடு நடந்திருக்கிறது. குறிப்பாக இந்த டெண்டரை யாருக்கு கொடுக்கணும், எவ்வளவு ரூபாய்க்கு கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை முன்கூட்டியே முடிவெடுத்திருக்கின்றார்கள். இப்படி தனக்கு சாதகமானவர்களுக்கு டெண்டர் விட வேண்டும் என்றால் அப்ப பணம் கொடுக்கணுமா இல்லையா? அது மட்டும் இல்ல, வேற ஏதாவது சொத்துக்கள் வாங்கி கொடுக்கணுமா இல்லையா? அப்படிதான் முன்கூட்டியே வந்து டெண்டர் யாருக்கு கொடுக்கணும் என்ற முடிவெடுக்கின்ற பொழுது கைமாறிய பணங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக அமலாக்கத்துறை சொல்லுது. இப்படிதான் சம்பாதிச்சிருக்கிறாங்க, வேற எப்படியும் சம்பாதிக்கலையா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில பெரிய பெரிய அதிகாரி இருக்காங்க பாருங்க. அந்த அதிகாரிகள் வந்து இடமாற்றம், இரண்டாவது உயர் பதவிக்கு போறது, இல்ல பல பேருக்கு போஸ்டிங் போறது புதுசா, இந்த விஷயங்கள்லையும் கையூட்டு என்ற லஞ்சம் பெற்றுக்கொண்டு விருப்பப்பட்ட இடங்களுக்கு ஆட்களை மாத்திருக்கிறாங்க.
விருப்பப்பட்டவர்களை உயர் பதவிக்கு அனுப்பியிருக்கிறாங்க, புதியவர்களை நியமிச்சிருக்காங்க. மொத்தத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கு துறையில் ஆள் பணியமர்த்தினதுல ஊழல் நடந்திருக்கிறது, டெண்டர் முறைகேடு நடந்திருக்கிறது. இதில் வந்த பணங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக சொத்துக்களாக சேர்க்கப்பட்டிருக்கிறது, அவாலா பணங்களாக கைமாறி இருக்கிறது. இந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனையானது வெளிமாநிலங்களுக்கெல்லாம் போயிருக்கிறது. இதெல்லாம் எப்படா நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுதுதான் கே நேரு தம்பி மற்றும் மகன் இவங்கள் மூலமாகத்தான் இவை ஒட்டுமொத்தமாக நடந்திருக்கிறது. ஒன்று, வங்கி மோசடி, அதுவே பெரிய ஊழல், முப்பது கோடி ரூபாய். இதை ஏன் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எப்படி முறைகேடு நடந்தது என்ற விஷயத்த சொல்றேன்னா, இவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. இந்த முறைகேடு அத்தனையும் நம்ம அமைச்சருக்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதா அப்படின்றதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. இதற்கு இடையில அமலாக்கத்துறையானது ஒரு மூன்று நாள் ரெய்டுக்கு பிறகு நம்ம கே நேரு தம்பி ரவிச்சந்திரன் அவர்களை அழைத்து சென்று ரெண்டு நாள் விசாரித்தார்கள். ஒரு நாள் மூன்று மணி நேரமும் ஒரு நாள் பத்து மணி நேரமும் விசாரித்தார்கள். அது அந்த தருணத்தில் டிஜிட்டல் தரவுகளாக பல பதிவுகள் இருந்தது, அதை கைப்பற்றியிருக்கின்றார்கள். சொத்து ஆவணங்கள், கைப்பற்றப்பட்ட பணங்கள், நகைகள், இவற்றுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கே நேரு தம்பி கிட்ட ஆவணங்களை கேட்டிருக்காங்க. எப்பா சாமி, பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த ஊழல்ல ஏகப்பட்ட பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறான். பணி வழங்கினவன், இடமாற்றம் அடைந்தவன், அமைச்சருக்கு நெருக்கமாக இருந்து இந்த வேலையை பார்த்தவன், அமைச்சருடைய தம்பிக்கு உறுதுணையாக இருந்தவன், இப்படி ஏகப்பட்ட பேர் இந்த மெகா ஊழல்ல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நாங்கள் என்ன பண்றோன்னு கேட்டீங்கன்னா தொடர்ந்து கண்காணித்து கொண்டு வருகின்றோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுது. இப்படி கண்காணித்து அவங்கள கூப்பிட்டு விசாரித்த பிறகுதான் நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு எவ்வளோ இழப்பீடை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, எவ்வளோ சுருட்டினாங்க அப்படின்ற விஷயமானது நமக்கு கணக்கு வரும். அதனால பொறுமையாக கணக்கிட்டு எவ்வளவு ஊழல் நடந்திருக்குது என்பதை பற்றி விரிவாக மற்றொரு அறிக்கையில தருகின்றோம் அப்படின்னு அமலாக்கத்துறையானது அரசியல்வாதி மாதிரி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இவ்வளோ ஊழல் நடக்கிற வரைக்கும் அமைச்சருக்கு தெரியாம இருந்ததா, இல்ல தெரிஞ்சும் அமைச்சர் சும்மா இருந்தாரா அப்படின்றதுதான் எல்லாருடைய கேள்வி. ஸோ இவ்வளோ விரிவாக அமலாக்கத்துறையானது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் காரணமாக அடுத்தது யாரை தட்டி தூக்கி உள்ள வைப்பாங்களோ தெரியாது. அதனால திடீரென நம்ம கே நேரு தம்பி ரவிச்சந்திரன் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில போய் படுத்துக்கிட்டாரு. அவருக்கு நெஞ்சு வலி, ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கிண்டல் பண்ணியிருக்கின்றார். ஏன் காவேரி மருத்துவமனையானது ராசி இல்லையா?
ஏன்னா நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் நெஞ்சு வலி என்று சொல்லிவிட்டு இதயத்தில் ஆப்ரேஷன் பண்ணணுமா அப்படின்ட்டு காவேரி மருத்துவமனைக்கு போனாங்க. ஆனால் அங்கே இதய அறுவை சிகிச்சை செஞ்சாலும் செந்தில் பாலாஜி அவர்களை விட்டு வைக்கவில்லை அமலாக்கத்துறை. கைது செய்து ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில் வச்சிருந்தாங்க. அதனால ராசி இல்லை போல இருக்குது. இந்த முறை கே நேரு தம்பி அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் போய் படுத்துட்டாரு. ஆனால் விடுவாங்களா? விடமாட்டாங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதை தாண்டி இன்னொரு பதிவு போட்டிருக்காருங்க. அந்த பதிவு அரசியல் களத்தையே புரட்டி போட்டிருக்குது. அந்த பதிவில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, குடும்பத் தலைவர் நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு வாட்சி கட்டுறாரு. மருமகனை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூன்று கோடிக்கு வாட்சி கட்டுறாரு. மகனை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் கட்டுப்படுத்துகின்றார். ஆனால் இவங்க மட்டும் சிக்கவே மாட்டுறாங்க. ஆனால் மற்றவங்க மட்டும் சிக்கி சின்ன பின்னமாகறாங்களே. அப்போ அமைச்சர்கள்லாம் இழிச்ச வாயனுங்களா? என்னங்க நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அமைச்சர்களே சிக்குவது என்ன மாயம்? அப்போ திமுக தலைமை குடும்பத்தில் இருக்கவங்க ஊழலே பண்ணலையா அப்படின்ற ரேஞ்சுக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. திமுகவை கலாய்க்கலன்னா சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தூக்கமே வராது. ஸோ கே என் நேரு தம்பி அவர்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்திருப்பதனால சம்மன் அனுப்பி அமலாக்கத்துறையானது அவரை விசாரிக்குமா விசாரிக்காதா என்று தெரியாது. ஆனால் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஊழல் நடந்திருப்பதாகவும் அதற்கான டிஜிட்டல் பதிவுகளும் சொத்து ஆவணங்களும் சட்டவிரோதமாக கைமாறிய பணத்துக்கான ஆவணங்களும் மொத்தமாக நமக்கு கிடைத்திருப்பதனால அடுத்தது கே நேரு அவர்களை நெருங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ஸோ இதுக்கு தான் திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் சட்டத்துறையினுடைய அணி தலைவர் வில்சன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். ஏம்பா அரசியல் ரீதியாக நாங்கள் பாஜகவை பயங்கரமாக எதிர்க்கிறோம்பா. அப்படி பயங்கரமாக எதிர்க்கின்ற போது பாஜகவில் எங்களை எதிர்கொள்ள முடியலைங்க. அதனால் கொள்கை ரீதியாக எதிர்க்க முடியாதவங்க அமலாக்கத்துறையை ஏவி விடுறாங்க. அடா வங்கியில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கடனுப்பா, அந்த கடனை அடிப்படையாக வைத்து இன்னைக்கு அமலாக்கத்துறையானது நகராட்சி நிர்வாகத்தில் ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஊழல் நடந்திருப்பதாக எஃப்ஐஆர் எதனா போட்டிருக்காங்களா? ஏதாவது புகார் அளிச்சிருக்காங்களா? யாராவது ஆவணங்கள் ஏதாவது தந்திருக்காங்களா? இல்லை யாராவது குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களா? எதனை அடிப்படையில் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஊழல் நடந்திருப்பதாக எதை வச்சு சொல்கிறீங்க? அப்போது அரசியல் ரீதியாக பழி வாங்குறாங்க அமலாக்கத்துறை மூலம். இது என்ன தெரியாதா? இதை சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வோம். அது மட்டும் கிடையாது, நாங்கள் கடன் வாங்கினோம், ஆனால் கடனை வட்டி முதலுமாக நாங்கள் கட்டுவோம் இல்லையா? அட விடுங்கய்யா, நாங்கள் கட்டியே தீர்த்துட்டோம் ஐயா. அப்படி இருந்தாலும் அமலாக்கத்துறையானது எங்களை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக அடா இந்த துறையில் ஊழல், அவங்க ஊழல் செஞ்சிட்டாங்க, இவங்க ஊழல் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்பி கொண்டு இருக்கின்றார்கள். இதெல்லாம் எங்ககிட்ட வேலைக்கு ஆகாதுங்க, இவற்றையெல்லாம் நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் அப்படின்னு திமுக சொல்லுது. ஆனால் திமுகவில் சட்டத்துறை அணியில் இருக்கக்கூடிய தலைவர் தான் இதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றார்.
ஆனாலும் பாருங்க, கடந்த காலங்களில் செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு நடத்துகின்ற போது நம்ம முதல்வரே அவர்கள் அமலாக்கத்துறைக்கு கண்டனத்தை பதிவு செய்தார். பாஜக பழி வாங்குதுன்னு சொல்லிவிட்டு நம்முடைய பிரதமர் மோடி அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டிருந்தார். தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்லாம் சொன்னார். பதிலடி தந்தமுன்னா தாங்க மாட்டேங்கன்னாரு. ஆனால் அந்த ஒரு வீடியோவோட சரிங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஊழல் நடக்கலைங்கிறாங்க, அதுக்கான ஆவணம் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்படி நேர்மையாக இருக்கிறவங்க வீட்டெலாம் போயிட்டு நிம்மதியை கெடுக்கக்கூடிய இந்த அமலாக்கத்துறைக்கு எதிராக நம்ம சட்டத்துறையிலிருந்து தான் அறிக்கை வருகிறதே கண்டி நம்ம முதலமைச்சர்கிட்ட இருந்து வரலை. ஏன் வரல அப்படின்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி அமலாக்கத்துறையும் மத்தியில் ஆள்கின்றவர்களையும் கண்டு பயந்துட்டாங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்தல பதிவே போட்டிருக்கிறாருங்க. மொத்தத்தில் கே நேரு அவர்கள் டெல்லி பறப்பாரா தெரியாது. இல்லை கே நேரு தம்பி அவர்களை அழைத்து சென்று விசாரிப்பார்களா? கைதுகள் அரங்கேறுமா? விசாரிக்காம ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டாவோ இல்லை வழக்குகள் தொடுத்தாவோ அது திமுக அமலாக்கத்துறையா ரெண்டுல ஒன்று பண்ணிவிடும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வழக்கானது திமுக கிட்ட வந்து செல்லுபடியாகாம போயிடுது. ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் போயிட்டு தடை ஒன்று வாங்கிடுறாங்க, இல்லைன்னா வழக்கு ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு முன்னேற்றம் அடையாம இல்லை அடுத்தவங்களை விசாரிக்க முடியாம அமலாக்கத்துறையானது சோதனைக்கு எதிராக போய் நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டே கிடக்குது. அதனால திமுக எதிராக நடத்துகின்ற ரெய்டும் முன்னேற்றம் இல்லை, தொடுக்கப்படுகின்ற வழக்கிலும் முன்னேற்றம் கிடையாது. அந்த அளவுக்கு திமுக சட்டத்துறையை சிறப்பாக பயன்படுத்துகிறது. அதனால நம்முடைய அமைச்சரை விசாரிக்காம எந்த ஒரு அடுத்த கட்ட அறிக்கையும் வராது. ஸோ இந்த ஊழல் மெகா ஊழலாக இருப்பதனாலும் பல பத்திரிகைகளை வெளிவந்திருப்பதாலும் அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக ஆவணங்களை கைப்பற்றியிருக்கின்றோம் என்று சொன்னதனாலும் கே நேரு மகன் தம்பி அவங்களை தாண்டி கே நேரு அவர்களை அழைத்து விசாரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அங்கே கை வச்சு இங்கே கை வச்சு அமைச்சர் மீதே கை வைக்கின்றார்களா? அமலாக்கத்துறை வளையத்தில் கே நேரு அவர்கள் வந்துட்டாரா? நம்மளுக்கு தெரியல. இந்த வீடியோ தொடர்பாக உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.